திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மணலி கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் கடந்த சில நாட்களாக சரிவர குடிநீர் வழங்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி கிராம பெண்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த திருத்துறைப்பூண்டி காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகள் அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு குடிநீர் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை சரி செய்து தருவதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக திருத்துறைப்பூண்டி திருவாரூர் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
உடனடியாக வழங்க வேண்டும். தேங்கி சுத்தமில்லை, புழுகு பூச்சிமாக தினந்தோறும் வந்துகிறது.
திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் நாகை நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டியிடும் வை செல்வராஜை ஆதரித்து மே 17 இயக்க தலைவர் திருமுருகன் காந்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர்,
கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கிறார்கள் இந்த அரசு என்று சொல்லியிருக்கிறது. அனைத்து கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய, பங்கு வகிக்கக்கூடிய நமக்கு கொடுத்திருக்கிறது. 2021ஆம் ஆண்டு டெல்லி பட்டணத்தை சூழ்ந்து விவசாயிகள் நடத்திய போராட்டம் சாட்சியாக வரலாறில்.
நாங்களாம் போலி போராளி கிடையாது, மேடையில பேசி வசனம் பேசிட்டு போறவங்க கிடையாது. நாங்க சொல்றோம், மோடி அரசுக்கு முடிவு கட்டுறோம், பாஜக பாட கட்டுறோம். ஒரு வடநாட்டாங்கட்சி எவ்வளவு அதப்பு இருந்தா எங்க ஊர்ல வந்துட்டு எங்களுக்கு பார்த்துட்டு நீ எல்லாம் இந்தி போராட்டம்லாம் ஒரு பிஞ்சு செருப்புன்னு பேச பிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டேன் நான். பிஞ்சு போயிரும். நம்ம அறிவாளிகிட்ட அறிவாளியா பதில்.
பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் பல்வேறு விதிமுறைகளை விதித்துள்ளது. இந்த நிலையில் உரிய ஆவணமின்றி ரூபாய் 50,000த்திற்கு மேல் எடுத்து சென்றால் பணம் பறிமுதல் செய்யப்படும் என தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பல்வேறு இடங்களிலும், குறிப்பாக கோபாலசமுத்திரம், ராயநல்லூர், விக்கிரவாண்டியம், பாமணி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் உரிய ஆவணமின்றி இருசக்கர வாகனத்தில் எடுத்து வரப்பட்ட மொத்தம் 3,34,380 ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்து திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் உதவி அலுவலர் தமிழ்மணி மற்றும் வட்டாட்சியர் காரல் மார்க்ஸ் ஆகியோரிடம் ஒப்படைத்தனர். ஒரே நாளில் வெவ்வேறு இடங்களில் மொத்தம் 3,34,350 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பணத்தை மட்டும் இருக்குல்ல, சேர்த்துருங்க.
எல்லாத்தையும் சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ, அதேதான்.
திருவாரூர் அருகே தண்டலை கிராமத்தில் ஈரோடு மாவட்டம் முத்தம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகரன், வயது 54. இவர் தனது குடும்பத்தினருடன் காரில் வேளாங்கண்ணி நோக்கி சென்றபோது சாலையின் குறுக்கே திடீரென ஒருவர் சென்றுள்ளார். அவர் மீது மோதாமல் இருக்க சாலையின் மறுபக்கம் சென்றபோது எதிரே வந்த லாரி வந்துள்ளது. இதில் விபத்து ஏற்படுவதை தடுக்கும் வகையில் சாலை ஓரம் இறக்க முயன்றபோது எதிர்பாராத விதமாக கார் கட்டுப்பாட்டை இழந்து பனைமரத்தில் மோதி கார் கவிழ்ந்தது. இதில் சந்திரசேகர் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் மாரிமுத்து என்பவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி வழியாக சென்றவர்கள் அவர்களை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் உயிரிழந்த சந்திரசேகர் உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.